தேசிய கல்விக் கொள்கை தான் சிறந்தது, அதனை ஏற்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார். தெரிவிப்பது மட்டுமல்ல, தங்களது மனுதர்ம கொள்கையை அமல்படுத்தக்கூடிய வகையில் ஆளுநர் மாளிகை தவறான முறையில் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பேராசிரியருடைய கூட்டம், மாணவருடைய கூட்டம் என்று பல கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. அந்த அத்தகைய கூட்டங்களில் ஆளுநர் ஆற்றுகிற உரை என்பது மிக மிக அபத்தமானது. இப்படிப்பட்ட நிலையில்தான் சென்னை சைதாப்பேட்டை, அசோக் நகர் ஆகிய அரசு பள்ளிகளில் மகாவிஷ்ணு கிருஷ்ணமூர்த்தி என்பவர் ஒரு சொற்பொழிவாற்றுகிறார். ஏறத்தாழ நான்கு மணி நேரம் அந்த அத்தகைய சொற்பொழிவு, மிக மோசமான சொற்பொழிவு நடைபெற்றிருக்கிறது. அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். முதலமைச்சர் அந்த பிரச்சனையில் தலையிட்டிருக்கிறார். அதே போல் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியெல்லாம் அளித்திருக்கிறார்கள். ஆகவே கல்வியை காப்பாற்றப்பட அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இத்தகைய மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களுக்கு வழக்கங்களை கல்வி நிலையங்களில் இப்படி சொற்பொழிவு என்கிற பெயரால் ஒரு அபத்தமான சொற்பொழிவை இனியும் அனுமதிக்காமல் இருப்பதற்கு சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை போராட்டத்தில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் என்பது மிக முக்கியமான போராட்டம். வடக்கே தேசப்பிதா காந்தி அவர்கள் தலைமையில் தண்டியில் அந்த போராட்டம் நடைபெற்றது. தெற்கே தமிழகத்தில் வேதாரண்யத்தில் மூதறிஞர் ராஜாவுடைய தலைமையில் வேதாரண்யத்திலே நடைபெற்றது. இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை கௌரவிக்கக்கூடிய வகையில், போற்றக்கூடிய வகையில், ஏன்னா விடுதலை போராட்ட வரலாற்றில் அது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டமாகும். ஆகவே அதற்கு மதிப்பளித்து கூடிய வகையில் வேதாரண்யத்தில் இருந்து தண்டி வரையில் ஒரு தனி ரயிலை இயக்குவதற்கும் அந்த ரயிலுக்கு உப்பு சத்தியாகிரக போராட்ட நினைவு ரயில் என பெயர் சூட்டவும் ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்த பொழுது கட்சித்தீவு குறித்து நிரம்ப பேசினார். ஏதோ காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டதாக குற்றம் சாட்டினார். இப்பொழுது அவர் ஏற்கனவே பத்தாண்டு காலம் இருந்திருக்கிறார், மீண்டும் பிரதமராக இருக்கிறார். உண்மையிலேயே கட்சித்தீவு குறித்து அவருக்கு அக்கறை இருக்குமேயானால் கட்சித்தீவை திரும்ப மீட்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த ஆண்டு டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி என்பது இல்லாமல் போய்விட்டது. மேட்டூர் அணையில் போதுமான அளவுக்கு தண்ணீர் இல்லாத காரணத்தினால் வழக்கமாக திறக்க வேண்டிய ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அணை திறக்கப்படவில்லை. அதற்கு பிறகு இயற்கை ஒத்துழைத்து தண்ணீர் வந்து மேட்டூர் அணை திறக்கப்பட்டிருக்கிறது. டெல்டா மாவட்டம் முழுவதும் இந்த இந்த ஆண்டு நடப்பு சாகுபடி ஆண்டில் குறுவை சாகுபடி என்பது இல்லாமல் போய் ஒருபோக சாகுபடி மட்டும், சம்பா சாகுபடி மட்டும்தான் நடைபெற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் விதை நெல் கிடைப்பது அரிதாக இருக்கிறது என்று விவசாயிகள் பரவலாக குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக சிஆர் போன்ற விதைகள் கிடைப்பது இல்லை. விவசாயிகள் கடும் நெருக்கடிக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். தனியார் கடைகளில் மிக அதிக விலைக்கு ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்கி அதிக விலைக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு உடனடியாக அரசும் வேளாண்மை துறையும் உடனடியாக தலையிட்டு கூட்டுறவு அமைப்புகளின் மூலமாக அனைத்து விவசாயிகளுக்கும் தேவையான அளவிற்கு உரங்கள் கிடைப்பதற்குரிய இது விதை நெல் கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். விவசாயிகள் கோருகிற விதை நெல் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அதேபோல் உரம், பூச்சி மருந்து இவைகள் தட்டுப்பாடின்றி கிடைப்பதற்கும் கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக சாகுபடிக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் சாகுபடியை தீவிரமாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் அவர்களுக்கு கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக கடன் கிடைப்பதற்கும் வங்கிகளின் மூலமாகவும் கூட்டுறவு அமைப்புகளின் மூலமாகவும் கடன் கிடைப்பதற்கு, வேளாண்மை கடன் கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.